தீபாவளி அன்னைக்கு ஒரு சிறப்பான சம்பவத்தை நான் பண்ணி விட்டேங்க. இது வரைக்கும் நான் தேர்ட்டி ஷார்ட் வந்து வச்சதே கிடையாது. என் ஹஸ்பண்ட் தான் அதெல்லாம் வைப்பாங்க. நம்ம இந்த புஸ்வானம், இந்த தரச்சக்கரம், இந்த மாதிரி ஐட்டங்கள் மட்டும் தான் நம்ம பார்த்துப்போம். இந்த தடவை என்னன்னு தெரில, அதை வைக்கணும்னு தோணுச்சு. அவர்கிட்ட எப்படி வைக்கணும்னு எதுவுமே கேட்கல. அந்த பாக்ஸோட அப்படியே வைக்கணும் போல இருக்கு. நான் பாக்ஸ் எதுவுமே எடுக்காம அந்த உள்ள இருக்கிற தேர்ட்டி ஷார்ட்டை மட்டும் எடுத்துட்டு சுற்றி எதுவுமே வைக்காம டேரெக்டாக தரையில வச்சு ஷார்ட்டை வச்சுட்டு வந்துட்டேங்க. எனக்கு தெரியாது எப்படி அது வெடிக்கும்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் ஷாட் மட்டும் தான் மேலே போய் வெடிச்சுது. அதுக்கப்புறம் அது எல்லா இடத்துலையும் சுற்றி சுற்றி வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. எனக்கெல்லாம் அல்லு இல்லை, என்ன பண்ணுறதுனே தெரில. என் ஹஸ்பண்ட் பயந்துட்டு வீட்டுக்குள்ளே வான்னு அவர் கத்துறாங்க. நான் வந்து உள்ளே வர்றேன், பட் அந்த போர்ட்டிகோவை தாண்டி போக முடியல. போர்ட்டிகோவில் நானும் எங்கள் அப்பா என் ஹஸ்பண்ட் சொல்லிட்டு நின்றுக்கிட்டோம். கரெக்டாக என் பின்னாடி தாங்க டம்மு டம்முன்னு வெடிச்சிச்சு. என்னால் சுத்தமாக அந்த டேவை நான் மறக்கவே மாட்டேன். அதுக்கப்புறம் நான் வெடியே போடல. அந்த அன்னைக்கு நான் ஓடியே வந்துட்டேன். அப்படி ஒரு பயம் எனக்கு வந்து. ஆனால் உண்மையிலே சொல்லணும்னா காட் கிரேஸ் வந்துட்டு எதுவுமே நடக்கலை. அன்னைக்கு வந்து வெடிச்சதை பார்க்குறப்ப வந்து வீட்டுக்குள்ளேயோ இல்லை வேற எங்கேயோ இல்லை வெடி பாக்ஸ்குள்ளேயோ விழுந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக பெரிய ஒரு ஆக்சிடென்ட்டே நடந்திருக்கும். பட் ஆனால் அந்த மாதிரி எதுவுமே நடக்கல. அதுக்கு நான் கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். ஆனால் என்னாச்சுன்னா தலைக்கு வந்து தலைப்பாயோட போச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரி நாங்கள் மஸ்கிட்டோ நெட்டு போட்டிருந்தோம். மற்ற எந்த இடத்துலையுமே வந்து எந்த டேமேஜும் ஆகலை. அதில் மட்டும் ஒரு ஹோல் வந்து விழுந்துருந்துச்சு. சரி ஓகே, இதை என்ன பண்ணுறது, செலட்டே போட்டி பார்த்தோம். அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக நிற்கலை. ஏன்னா அது ஃபோல்டபுள் அப்படின்றதுனால கீழே கீழே விழுந்துட்டு இருந்துச்சு. அதனால ஃப்ளிப்கார்ட்டில் வந்து இந்த ஆன்டி மஸ்கிட்டோ டேப் வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து சூப்பராக எங்களுக்கு ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. உங்கள் வீட்லேயும் மஸ்கிட்டோ நெட்டில் ஏதாச்சும் ஹோல் இருக்குது இல்லை வேற மாதிரி ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் இந்த டேப் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி வந்துட்டு அடுத்து எந்த தீபாவளி வந்தாலும் சரி, எந்த ஃபெஸ்டிவல் வந்தாலும் சரி, நீங்கள் வெடி போட போகிறீங்க அப்படின்னா என்னைய மாதிரி முட்டாள்தனம் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே வெடியை போடுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒரு விளாக்ல மீட் பண்ணுறேன்.